ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி ஒரு பெஸ்ட்டு தொகையல் ரெசிபி பார்க்கலாம். நார்மல் தொகையல் இல்லாமல் இன்றைக்கி கொள்ளு வச்சு ஒரு தொகையல் பண்ணுவோம். உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டால் போதும். கல் பெருங்காயம் போட்டுக்கிறோம். கல் பெருங்காயம் போட்டு அதை நல்லா பொரிச்சுக்கலாம். அது பொரிஞ்ச பிறகு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஜஸ்ட்டு டூ டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இது கூட நாலு வரமிளகா. நாலு வரமிளகானா நல்லா நீளமாக சிகப்பாக பெருசாக இருக்குது. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி வச்சுக்கோங்க. இது கூட மெயினாக கொள்ளு ஒரு நூறு கிராம் கொள்ளு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை இதில் போட்டு நம்ம தொகையலுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இது நல்லா வ வறுக்கும் பொழுது வெடிக்கும். ஏன்னா கொள்ளுனா வெடிக்கும் இல்லையா. இது வறுப்பட்ட பிறகு ஒரு கப்பு தேங்காய், துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து அந்த சூட்லேயே நல்லா வந்து ஓரளவுக்கு நல்லா வறுத்துடலாம். இதுக்கு வேணுங்கிற புளி நான் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை இறக்கி வச்சுடுங்க. நல்லா கூல் ஆகட்டும், அப்புறம் அரைக்கலாம். இதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, ஃபைபர் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லது, ஹார்ட் ஹெல்த்துக்கு நல்லது, போன் ஹெல்த்துக்கு நல்லது, பிரெயின் ஹெல்த்துக்கு நல்லது. இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஸோ நம்ம இது எல்லாத்தையுமே ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். மிளகா ரொம்ப நீளமாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கிள்ளி போட்டுருந்தேன். இப்போ எல்லாமே போட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் மிஞ்சித்துனா எடுத்து கூட வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் டேக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம். கொள்ளு வந்து வாரத்தில் ஒன்று ரெண்டு நாள் சேர்த்துக்கிறது நல்லது. தொகையல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஒரு கறி வச்சுண்டு, ஐ மீன் ஒரு பொரியல். அந்த பொரியல் வந்து நல்ல கலர்ஃபுல் வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கோங்க. சூடான சாதத்தில் தொகையல் போட்டு கொஞ்சம் நெய் போட்டு கலந்து சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.